இதான் எங்கள் வீட்டுக்கு பேக் சைடு. இங்கே பாருங்கள், ஒரு ஆள் வர்றாங்க பாருங்கள், கல்லை தூக்கிட்டு. ஆனால் நான் ஜாலியாக இருக்கேன். இவ்வளோ நாள் நாங்கள் கொஞ்சம் நெருக்கடியாக வீடு கட்டிருக்கிற இடத்துல இருந்தோம். இப்போ நாங்கள் வந்து சொந்தமாக வீடு கட்டி ஒரு கிராமம் மாதிரி இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ எங்கள் வீடெல்லாம் வந்து காட்டுப்பகுதியில் தான் வந்து நாங்கள் இப்போ குடியேறி இருக்கோம். பாம்புகள்லாம் நிறையா வந்திருக்குது. அது கூட இந்த மாதிரி வந்து இயற்கை. இந்த பூ பேர் தெரியுங்களா உங்களுக்கு? ஆவாரம்பூ. இந்த பூவை வந்து நீங்கள் வந்து டெய்லி ஒரு ரெண்டு மூணு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இளமை, ரொம்ப சுறுசுறுப்பாக இந்த மாதிரிலாம் இது வரும். ஆவாரை கண்டவர் சாவாறு, ஆவாரை கண்டு சாவாரை உண்டோ கண்டதுண்டோ அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி இது வந்து டெய்லி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நமக்கும் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். சுகர் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்பப்போ வந்து இந்த இயற்கையோடு சேர்ந்து நாங்களும் பழகிக்கலாம்னு நினைக்கிறோம், வாழலாம்னு நினைக்கிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் புது வீட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்குது. அதான் ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே இன்னும் ரெண்டு பிஞ்சு ஆவாரம் பூ சாப்பிட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் துவர்ப்பாக தான் இருக்குது, பட் நல்லாயிருக்கு. கொஞ்சம் வீடுகள் இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்குது. நாங்கள் இருக்கிறோம். நைட்லாம் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இதை ஃபீல் பண்ணுறோம். ஆவாரம் பூ சாப்பிட்டது ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இவங்க வந்து ஸ்கூல் கிளம்பிட்டுருக்காங்க இப்போ.
ஆமா, இது வந்து இப்பதான் ஒன்னாவது படிக்குது, ஸ்கூல் கிளம்புது.